ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நினைச்சது நடக்கணுங்கிறதுக்காக பலவிதமான முயற்சிகளை எடுப்போம். அந்த முயற்சிகள் வெற்றியடையாத போது தெய்வ வழிபாட்டில் நம்ம ஈடுபடுவோம். இப்படி நம்ம தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டோம், அந்த முயற்சி வெற்றி அடையலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க அபிஜித் நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதலை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் சொல்லி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பரிகாரத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பெருமாளையும் கிருஷ்ண பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பலவிதமான ஆன்மீக ரீதியான கூற்றுக்கள் இருக்குது. ஏன்னா அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பகவானின் மயில் இறகுக்குள்ளே இருக்குது. அந்த நேரத்தில் கிருஷ்ண பகவானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அபிஜித் நட்சத்திரத்துக்குரிய முழுமையான பலனையும் பெறலாம். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பெருமாள் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கிறதோட நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே நீங்கும். இந்த பரிகாரத்தை சரியா அபிஜித் நட்சத்திரம் பிறக்கக்கூடிய நேரத்துல நம்ம செய்யணும். நட்சத்திரம் முடியறதுக்குள்ள இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அபிஜித் நட்சத்திர நேரம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்திற்கு மூன்று பொருட்கள் தேவை. ஒன்று பச்சை கற்பூரம், ரெண்டு துளசி, மூணு தண்ணீர். முதல்ல அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருதுங்கிறத பார்த்துடுவோம். அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுங்கிற நேரத்தை பார்த்துடலாம். இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து இருபது முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது இருக்குது. இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சின்ன கிண்ணத்தில் துளசி இலையை எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய டம்ளரோ இல்லை ஒரு பெரிய கிண்ணமோ எடுத்துட்டு அதில் சுத்தமான தண்ணீரையும் எடுத்துக்கோங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு முன்னாடி இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு சரியாக அஞ்சு இருபதுக்கு நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கோ அல்லது கிருஷ்ணன் படத்திற்கு முன்னாடியோ நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு மனசார உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கணும், வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் அந்த கிண்ணத்தில் தண்ணீர் பிடிச்சிருக்கோம்ல அதில் போட்டுருங்க. இந்த கிண்ணத்தையும் பெருமாளோட படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். உங்களுடைய வேண்டுதலையும் வேண்டிக்கோங்க. அதே போல் அபிஜித் ஸ்துதின்னு ஒன்று இருக்குது, அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன். அதையுமே வந்து நீங்கள் மனதார சொல்லி வழிபட்டுக்கோங்க. அதே போல் பெருமாளோட நாமங்கள்னு உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டும் போது கையில் பச்சை கற்பூரத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வேண்டுதல் முடிச்சதும் பச்சை கற்பூரத்தை கூட ஒரு பச்சை துணியிலையோ அல்லது மஞ்சள் துணியிலையோ அல்லது வெள்ளை துணியிலையோ எடுத்து கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பச்சை கற்பூரங்கிறது பணத்தை ஈர்த்து கொடுக்கும், பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருள். சரி, இந்த கிணத்துல வச்சோம் இல்லையா தண்ணி, அது அப்படியே ராத்திரி முழு இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை அன்னைக்கு ஏஞ்சி சுத்த பத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு நல்லா வேண்டிக்கிட்டு வீடு முழுக்க தெளிச்சு விட்ருங்க. தீபம் ஏற்றி மனதார வணங்கிக்கோங்க. புதன்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள், மனதார வேண்டிக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் பக்கத்தில் கோவிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். இப்படி செய்யறதுனால கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வறுமையும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது அமையும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை முழு மனதோட பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யலாம். இப்படி செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில் அனைத்து கஷ்டமும் தீரும். செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நீங்கள் வெற்றிலை தீபம் கூட ஏற்றுங்க. வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதம் வாய்ந்த நாளில் அபிஜித் நட்சத்திரம் வர்றதுங்கிறது நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம், ஒரு கோடியில் ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு உடனே அவங்க நினைக்கிறதுங்கிறது நடக்கும், ஒரு சிலருக்கு தாமதமாகலாம். ஆனாலும் வந்து நம்மளுடைய நம்ம நினைச்சது நடக்கிற வரைக்கும் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நேரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அனைத்துமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து இருபது முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது இருக்குது. பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். நன்றி.